அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா ஒரு பொறுத்துக்க வினா. உரையாசிரியர்களும் ஆஹ் இலக்கண விதிகளும், அதாவது வந்து பாத்தீங்கன்னா இருவகை பிரிவுகள் தொடர்பா உரையாசிரியர்கள் தரக்கூடிய விளக்கங்களை நம்ம பொருத்தி பார்க்கணும். அதனால முதல்ல உரையாசிரியர்களை பார்ப்போம். ஆப்ஷன் ஏவுல வந்து இளம்பூரணர், ஆப்ஷன் பில நச்சினார்க்கினியர், ஆப்ஷன் சில நாவலர் சோமசுந்தர பாரதியார், ஆப்ஷன் டி ச பாலசுந்தரம். அந்த உரையாசிரியர்கள் இந்த நான்கு பேரை கொடுத்துருக்காங்க. அவங்க எழுதின அந்த இருவகை பிரிவுக்கான உரைகளை நம்ம பொருத்தணும். அப்ப அதுல முதல் ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா வேநீர் பிரிவும் பின்பணி பிரிவும், ஆப்ஷன் டூ வந்து சிறுபொழுதும் பெரும்பொழுதும், ஆப்ஷன் த்ரீல தலைமகளை தலைவன் பிரிதல், தலைவியை உடன் கொண்டு தமரை பிரிதல், நான்காவதுல காலிற் பிரிதல் களத்திற் பிரிதல். இப்ப இந்த வினாவிற்கான சரியான விடை குறிப்பை நம்ம சான்றாதாரங்களோட பார்ப்போம். இளம்பூரணர் பாருங்க, அதுக்கு உரை எழுதும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, தலைமகனை பிரிதலும் தலைமகளை உடன் கொண்டு தமர் வரை பிரிதலும். அப்ப ஆப்ஷன் சி இளம்பூரணர் வந்து தலைமகளை பிரிதலும் தலை மன்னிக்கணும் தலைமகனை பிரிதலும் தலைமகளை உடன் கொண்டு தமர் வரை பிரிதலும் அப்படின்னு அந்த இருவகை பிரிவுக்கு அவர் உரை எழுதுறாரு. அடுத்து நச்சினார்க்கினியர் எழுதும் போது வந்து பாத்தீங்கன்னா நிலப்பிரிவு காலப்பிரிவு அப்படின்ற அடிப்படையில ரெண்டு பிரிவா பிரிக்கிறாரு. நிலப்பிரிவு காலப்பிரிவுன்னு நச்சினார்க்கினியர் வந்து உரை செய்யறாரு. ஆஹ் நாவலர் சோமசுந்தர பாரதியார் வந்து உரை எழுதும் போது அதுக்கு சொல்றாரு பாருங்க, ஆஹ் முதுவேனிற் பிரிவும் பின்பணி பிரிவும் ஆகிய இரு வகையினே சுட்டி நின்றது அப்படின்னு சொல்றாரு. முதுவேணி பிரிவும் பின்பணி பிரிவும் அப்படின்னு அவர் பதிவு செய்யறாரு. சா பாலசுந்தரம் வந்து நம்ம மூணு பேரை பார்த்துட்டோம். அப்ப அந்த மூணு பேர்ல மிஸ் ஆகிறது தான் சா பாலசுந்தரம் அவர்கள் எழுதின உரையா நம்ம பார்க்கலாம். இப்ப வினாவோட அந்த விடையையும் சேர்த்து பார்ப்போமே. ஆஹ் இளம்பூரணர் எதை சொல்றாரு அப்படின்னா, தலைமகளை தலைவன் பிரிதல், தலைவியை உடன் கொண்டு தமரை பிரிதல். ஆப்ஷன் த்ரீ தான் சரியான பதில். நச்சினார்க்கினியர் சொல்றது வந்து காலிற் பிரிவு களத்திற் பிரிவு, அதாவது அந்த ஆஹ் ரெண்டு வகையான பிரிவை நச்சினார்க்கினியர் பதிவு செஞ்சிருந்தாரு. நாவலர் சோமசுந்தர பாரதியார் வந்து வேநீர் பிரிவும் பின்பணி பிரிவும். சா பாலசுந்தரம் வந்து எழுதுனதுதான் சிறுபொழுதும் பெரும்பொழுதும். அப்ப மூன்று நான்கு ஒன்று இரண்டு இந்த முரண்மையில நம்ம இந்த வினாவை பொருத்தி பார்க்கலாம். நன்றி.